அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi ammanுக்கு உரிய ஆஷாட நவராத்திரி அன்று கலசம் வைக்க வேண்டிய நேரம், கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் ஒன்பது நாட்களும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். varahi ammanுக்கு கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறை ரொம்ப எளிமையான முறை தான். மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். ஒன்பது நாட்களும் சரியாக என்னால் பார்க்க முடியும், சரியாக என்னால் வந்து varahi அன்னையை பராமரிக்க முடியும் கலசம் வைத்து அப்படின்னு கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. இல்லை முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அன்னை அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்யணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு கலசம் வைக்க வேண்டிய நேரம் என்ன, கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு எளிமையாக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலசம் வைப்பதற்கு ரொம்ப எளிமையானது. நமக்கு ஒரு பித்தளை செம்பு இருந்தால் போதும். அந்த பித்தளை செம்பு நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பச்சரிசி கொஞ்சம் தேவைப்படும், ஒரு தேங்காய் தேவைப்படும், மாவிலை அல்லது வெற்றிலை. மாவிலை இருப்பது ரொம்ப விசேஷம். மாவிலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகையில் நவதானியம் கோலம் போட்டு அதற்கு மேலே ஒரு தாம்பழத்தட்டு வச்சு நீங்கள் பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு செம்பு வைங்க. செம்பு கலச செம்பு வைக்கணும். கலச செம்பு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் பித்தாளையில் இருப்பது ரொம்ப நல்லது. எவர் சில்வர் மட்டும் நம்ம இருக்கக்கூடாது. வெள்ளியிலே நம்ம வைக்கலாம், காப்பர்லேயே நம்ம வைக்கலாம். எவர் சில்வரில் வைப்பது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. மற்ற நம்ம செம்பில் வைப்பது பித்தளை செம்பு, காப்பர், வெள்ளி இதில் வைப்பது ரொம்ப நல்லது. வைத்து அதில் பச்சரிசி முக்கால் செம்பு அளவு நீங்கள் விட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் வைங்க, ஏலக்காய் ஒரு ஐந்து ஐந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஐந்து ஏலக்காய் அல்லது ரெண்டு ஏலக்காய் கூட போடலாம். ஏலக்காய் ஐந்து, கிராம்பு, ஜாதிக்காய், இந்த மாதிரி வாசனை பொருட்கள் இருக்குல்ல, ஒரு துட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம், விரலி மஞ்சள் துண்டு, வெற்றிலை பாக்கு, அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சங்கனி வைக்கணும். வைத்துட்டு நீங்கள் வந்து கலசை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காய் நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வச்சுருங்க. ஒரு ஐந்து மாவிலை அல்லது ஏழு மாவிலை அந்த செம்புக்குள்ளே வச்சு இந்த தேங்காயை வச்சுருங்க. வைக்கும்போது varahi ammanுடைய நாமங்களை சொல்லிகிட்டே நீங்கள் வைக்கணும். வைத்துட்டு இது வந்து நமக்கு வந்து இப்போ கலசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அலங்காரம் செய்கிறதுல உங்களுடைய விருப்பம் தான். ஒரு ப்ளவுஸ் பிட்டு எடுத்து அதை சுற்றி நீங்கள் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற நகையோ அல்லது நீங்கள் கலசத்திற்குன்னு செட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை போட்டு நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. நம்ம எப்படி வரலட்சுமி பூஜையோ இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ வந்து varahi அன்னைக்கு வந்து varahi அன்னை முகம் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த முகத்தை நீங்கள் தேங்காயில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் மட்டும் போட்டு வைத்து இது varahi ammanாக நீங்கள் நினைத்து நீங்கள் வந்து செய்தாலே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் அகல் விளக்கு ஐந்து அகல் விளக்கு ஏற்றலாம். விளக்கு எவ்வளோ விளக்கு வேண்டும்னாலும் நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம ஏற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அவ்வளோ ஏ வைத்து நம்ம ஏற்றி வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமியோட படம் சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா சிலையை கலசம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. படம் இருக்குன்னா படத்தையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைப்பது ரொம்ப நல்லது. இல்லை பூஜை அறையில் எனக்கு அவ்வளோ சலாத்தல் இல்லை, அதாவது அவ்வளோ அந்த இது எப்படி சொல்கிறது, கலசம் வைத்து நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துலாம் பூஜை பண்ணுற மாதிரி அந்த வசதி அந்த இடத்துல பூஜை அறையில் அவ்வளோ இல்லை அப்படின்னா நீங்கள் ஹாலில் கூட நீங்கள் வைக்கலாம். ஒன்பது நாட்கள் ஹாலில் கூட நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு எந்த இடம் நல்லா உங்களுக்கு தோதுப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒன்பது நாட்களும் கலசம் அதே இடத்துல தான் நமக்கு இருக்கணும். அதனால் நீங்கள் எந்த இடத்துலன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை பூஜையை பூஜை ரூம்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குது, செல்ஃபில் வச்சுக்கலாமா அப்படின்னு தாராளமாக வச்சுக்கலாம். வைத்துட்டு நீங்கள் பக்கத்துலேயே வந்து எல்லா சுவாமி படத்தை படம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கெல்லாம் நீங்கள் வந்து அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து பூக்கள் போட்டு நீங்கள் அப்படியே வழிபாடு செய்ய தொடங்குங்க. இப்போ நீங்கள் கலசம் வைக்கிறீங்க, எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா நமக்கு varahi amman உக்கு உரிய ஆஷாட நவராத்திரி என்றைக்கு வருது அப்படின்னா இருபத்தாறாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கி ஜூலை மாதம் நாலாம் தேதி வரை இருக்குது. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி நம்ம காலையில் வைக்கணும். காலையில் நம்ம வைத்துட்டு நேரம் எந்த நேரம் அப்படின்னா இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருது. நமக்கு என்ன எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சுருங்க. எதற்காக அப்படின்னா ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை நமக்கு யமகண்ட நேரம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த நேரம் பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் வைப்பது கலசம் வைப்பது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சுருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கும்போது நம்ம நேரம் காலம்லாம் பார்க்க தேவையே இல்லை. ஒருவேளை அந்த நேரம் உங்களுக்கு மிஸ் மிஸ் ஆகுது அப்படின்னா காலை ஏழு முப்பதுலேருந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஏழு முப்பது வரை நீங்கள் வைக்க வேண்டாம். ஏழு முப்பதுக்கு அப்புறம் நீங்கள் வைக்கலாம். முடிந்த அளவு எல்லோருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைங்க. ஏன்னா நம்ம கலசம் வைப்பது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். ஒரு ஐந்து முப்பதுக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. ஒரு ஐந்தே முக்காக்குள்ளே கூட நீங்கள் வைக்கலாம். ஆறு மணிக்கு தான் நமக்கு நேரம் சரியில்லை, ஆறு மணிக்கு மேலே தான் சரியில்லை. நீங்கள் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் கலசம் வச்சுருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வைத்துட்டு varahi அன்னைக்கு தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் ஒரு டம்ளர் பாலில் சர்க்கரை போட்டு வச்சுருங்க. இல்லை முதல் நாள் அப்படிங்கிறதுனால பால் பாயசம் சர்க்கரை பொங்கல் கூட நீங்கள் வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும். காலை மாலை இரு வேளையும் கட்டாயமாக விளக்கேற்ற வேண்டும் கலசம் வைத்திருப்பவர்கள். ஒரு சில பேர் வந்து மதியம் விளக்கேற்றலாமா கலசம் இருக்கிறதுனால அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். கலசம் இருக்கிறாங்க அப்படின்னா அன்னை நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் மதியம் கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா காலை ஒரு தரமும் மாலை ஒரு தரமும் நீங்கள் வைக்கலாம். இரண்டு வேளை வைத்தாலும் போதும். மூன்று வேளை வைக்கணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மூன்று வேளையும் வைத்துக்கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் காலையில் நம்ம எழுந்திருக்கும் போதும் இறைவனை நம்ம வழிபாடு செய்யணும், மாலை நேரமும் நம்ம பூஜை செய்யணும். கலசம் வைத்திருந்தால் இது நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். மதியம் கூட உங்களுடைய ஆப்ஷன் தான். உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பழங்கள் காலையில் ஏதாவது ஒரு பழங்கள் இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எது இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வச்சிடலாம். வைத்து பூஜையிலே இருக்கட்டும். ஒரு நெய்வேத்தியம் வந்து எடுக்காமல் இருக்கணும். இப்போ நம்ம பால் வைக்கிறோன்னா அதை நம்ம எடுத்துருவோம். சர்க்கரை பொங்கல் வைக்கிறோம்னா நம்ம எடுத்துடுவோம்.
இப்போ பழங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்து இப்போ நீங்கள் காலையில் பழங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சாயங்காலம் எடுக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிடணும். இப்போ வந்து நமக்கு கலசம் இருக்கிறனால சுவாமிக்கிட்டே ஏதேனும் ஒரு நைவேத்தியம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கல்கண்டு வச்சுருங்க. காலையில் கல்கண்டு வச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் நீங்கள் இன்னொரு நைவேத்தியம் வைக்கும்போது அதை நீங்கள் எடுத்துருவீங்க. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. கலசம் இருக்குது அப்படின்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் varahi அன்னைக்கு. இதே மாதிரி நீங்கள் எளிமையாக ஒன்பது நாளும் வழிபாடு செய்துக்கோங்க. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது ஒன்பது முப்பது வரை நம்ம தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா நவராத்திரினாலே இரவு வழிபாடு தான். காலை விளக்கேற்றி வைத்து நைவேத்தியம் பண்ணணும். மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. அதாவது நீங்கள் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணுவது, varahi ammanuடைய கவசம்லாம் படிக்கிறது, varahi ammanuடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இதெல்லாம் சொல்லி நம்ம வழிபாடு செய்வது, அர்ச்சனை பண்ணுவது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்வது, இதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். பூ பார்த்தீங்கன்னா தினமும் varahi ammanuக்கு வைக்க வேண்டும். செம்பருத்தி வைத்தா கூட போதுங்க. தினமும் ஏதேனும் பூ நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி, மல்லிகைப்பூ, செந்தாமரை, சங்கு நிற ஊதாப்பூ, இது போன்ற சாமந்தி பூ இது கூட வைக்கலாம். இந்த பூக்கள் கட்டாயமாக நீங்கள் வைங்க. தினமும் கட்டாயமாக காலை மாலை சாமந்தி பூ கூட வாங்கி நீங்கள் வச்சு தினமும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒன்பது நாட்களும் முடிந்தளவு சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. இப்போ கலசம் வைக்காதவங்க நீங்கள் படத்தை வைத்தோ அல்லது படம் இல்லாதவர்கள் விளக்கேற்றி வைத்தோ காலை மாலை ரெண்டு வேளையும் ஒன்பது நாட்களும் அதே விளக்கில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த கலசம் வந்து எப்போது நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னா பத்தாவது நாள். இப்போ ஒன்பது நாள் வரையும் நம்ம இல்லத்தில் கட்டாயமாக கலசம் இருக்க வேண்டும். பத்தாவது நாள் வந்து தசமி. ஏன்னா தசமி என்று தான் நமக்கு வந்து முழுமையை அடையிற நாள், அந்த நவராத்திரி வந்து முழுமையாகிற நாள். அதனால் பத்தாவது நாள் மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்துட்டு அப்படியே நீங்கள் கலசத்தை பிரிச்சுக்கிடலாம். வலது கலசத்தை பிரிக்கும்போது பூஜை பண்ணிவிட்டு, அதாவது நம்ம வந்து சுவாமி கும்பிடுவோம் பார்த்தீங்களா, கும்பிட்டுட்டு கற்பூர ஆரத்தெல்லாம் காமிச்சிட்டு கொஞ்சம் வலது பக்கம் லைட்டாக நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் நிறைவு செய்து கொள்ளணும். கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பூஜை செய்துட்டு நிறைவாக செய்துட்டு கலசம் பிரிக்கிற அன்னைக்கு நீங்கள் வலது பக்கம் கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி வைக்கணும். நகர்த்தி வைக்கும்போது நமக்கு வந்து இந்த பூஜையை ஒன்பது நாட்களும் நமக்கு நல்லபடியாக நிறைவாயிடுச்சு. நம்மளுடைய பூஜை varahi அன்னை நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே அவங்க நிறைவேற்றி வைப்பாங்க. ஏதேனும் ஒரு கோரிக்கை வைத்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். அடுத்த நவராத்திரி வர்றதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும். நவதானியம் கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. அதாவது நம்ம பூஜை அறையிலே நவதானியம் கோலம் போடணும். நவதானியம் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு எல்லா பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது அந்த பயிரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு varahi ammanuடைய கலசம் பக்கத்தில் வச்சு அதை வந்து கடைசி பத்து நாள் முடியும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அதில் நம்ம varahi ammanuக்கு அந்த கலசத்தில் பொருள் போட்டிருக்கோம் இல்லையா, அதாவது என்னென்ன பொருள் போட்டிருக்கிறோம், நம்ம வந்து ஏலக்காய் போட்டிருப்போம், நாணயம் போட்டிருப்போம், தங்கம் பொருள், வெள்ளி பொருள் ஏதேனும் என்னென்ன நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். நிச்சயமாக செல்வாக்கு அதிகரிக்கும், விவசாயம் செழிக்கும், தனமும் தானியமும் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கும். விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாமல் நீங்கள் நார்மலாக மூன்று வேளை சாப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்கான பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவும் நமக்கு சேனலில் இருக்கும். varahi amman பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதேனும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கட்டாயமாக சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு முடிந்த அளவுக்கு, எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இந்த பத்து நாள் நம்ம கலசத்தை பிரித்த பிறகு, பத்தாவது நாள் பிரித்த பிறகு, ஐந்தாம் தேதி பிரித்த பிறகு இந்த தேங்காய் வந்து ஏதாவது ஸ்வீட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பச்சரிசி வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ தண்ணீர் ஊற்றி வச்சுருக்கிறீங்கன்னா நீங்கள் செடியில் வந்து விட தெளிச்சு, வீடை முழு தெளிச்சுட்டு செடியில் வந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. நவதானியம் வைத்து கோலம் கோலம்ல நவதானியம் கோலம் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பறவைகளுக்கு நம்ம தானமாக கொடுக்க வேண்டும். பறவைகளுக்கு தினம் தினம் நீங்கள் வந்து பேர்ட்ஸ் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.